அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு கிடாரி கன்று ஒன்று வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதாவது காங்கேயம் நாட்டு மாடு கிடாரி கன்றுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதத்துலேருந்து 12 மாதம் வயசு இருக்குங்க. நல்ல சாதுவான குணங்க. இதனுடைய கொம்பு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா வட்ட கொம்பில் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க.
பின்னாடி பின்னாடி காம்பு.
நல்ல சாதுவான குணம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், அவர் எப்படி எல்லா பக்கமும் கைவிட்டு நீவிட்டுருக்கிறாரு. எதுக்கு அசராமல் நல்லா குணமாக அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குதுங்க. உதைக்கிறதோ இல்லை மிரள்றதோ எந்த பழக்கமும் இல்லைங்க. குழந்தைங்க கூட பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல சாதுவான குணத்தில் தான் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. நல்ல அருமையான சாதுவான கன்றுங்க. நல்ல பெரிய மாடாக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நன்றி, வணக்கமுங்க.